வணக்கம் நண்பர்களே, meditation சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். தியானத்தின் மூலமாக ஞான நிலை அடைவது எவ்வாறு என்பதை ஓஷோவினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சேனல் இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற பதஞ்சலி யோகத்தின் மேல் செய்யப்பட்ட சொற்பொழிவில் இருந்து தியானத்தை பற்றிய உயர்நிலை உண்மைகளை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோவில் பதஞ்சலி யோகம் என்பது என்ன அப்படின்றதையும் அதனுடைய வழிமுறைகள் எவ்வாறு இருக்கிறது அப்படின்றத பற்றியும் நம்ம ஒரு அறிமுகம் செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோவில் உயர் உண்மைகள் என்று அழைக்கக்கூடிய செய்தி இருக்கிறது. இந்த செய்தி ரொம்ப ரொம்ப முக்கியம் உடைய செய்தி. மேலும் ஓஷோ வந்து குறிப்பிடுவார், பொறுமை என்பது தியானத்தின் சாதகர்களுக்கு அடிப்படையானது என்று கூறுவார். அதே போன்று துணிவு ரொம்ப ரொம்ப அவசியம். ஆன்மீக சாதகர்களுக்கு அடிப்படையானது துணிவு, பொறுமை, வைராக்கியம். இவை மூன்றும் இணைந்து தான் உங்களுடைய தியான நிலையை உறுதிப்படுத்தும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரை உங்களால் பார்க்க முடிந்ததென்றால் நீங்கள் ஒரு பொறுமைசாலி அப்படின்றத உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் இடம்பெறக்கூடிய செய்தியை உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய திறன் உங்களுக்குள் இருந்ததென்றால் நீங்கள் துணிவு மிக்கவர்கள் என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். மேலும் வைராக்கியம் வேண்டும். அந்த வைராக்கியம்தான் உங்களை சரியான ஒரு தியானத்திற்கு அழைத்து செல்லும். அதனால் இந்த மூன்றையும் உங்களுடைய அடிப்படை பண்பாக அமைத்து கொள்ளுங்கள். மேலும் இந்த வீடியோவில் இடம்பெறக்கூடிய அடிப்படை வந்து இந்த வீடியோலையும் சில முக்கியத்துவம் உடைய செய்தி வந்து இருக்கிறது. தியானத்தின் உண்மைகள் அப்படின்ற தலைப்பில் வெளியான வீடியோவில் சில உயர் உண்மைகள் இருக்கிறது. இதையும் நீங்கள் கண்டிப்பாக படித்து கொள்ளுங்கள். மேலும் சேனல் ரிவ்யூ மற்றும் thanks giving celebration அப்படின்ற தலைப்பில் இடம்பெற்ற வீடியோலையும் நிறைய நுட்பமான செய்திகள் இருக்கிறது. அதை பற்றியும் ஒரு அறிமுகம் இந்த வீடியோவில் இருக்குது. இதையும் நீங்கள் படித்து கொள்ளுங்கள். முதல்ல இந்த சேனலோடைய தொடர்பு சேனலை நம்ம சொல்லிடலாம். osho messages Tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனல் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனலாக ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். இந்த வீடியோவை உங்களுக்கு நான் சொல்வதற்கு முன்பாக ஒரு குறிப்பை வந்து உங்களுக்கு நான் சொல்லணும். இந்த குறிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு நபரை நான் சந்தித்தேன். அவருக்கு வயது எழுபது இருக்கும். அவர் ஓஷோனுடைய தியானத்தை பல ஆண்டுகளாக செய்து வந்த நபர். அவருக்கு மகன் நாற்பது வயதில் ஒரு மகன் இருக்கிறார். அவர் தியானத்தில் ரொம்ப ஆழ்ந்து போகக்கூடிய தன்மை உடையவராக இருந்திருக்கிறார். பல வருடங்கள் தியானத்தை வந்து ரொம்ப எளிமையாகவும் சீரியஸாகவும் ரொம்ப ஆழ்ந்தும் ஒரு ஒரு துணிவோடு எதிர்கொண்ட நபராக இருந்திருக்கிறார் இந்த நபர். இவருக்கு ஏழு வருடங்களுக்கு முன்பாக பித்து நிலை ஏற்பட்டதாக அவருடைய தந்தை என்னிடம் தெரிவித்தார்.
அப்பொழுது நான் கூர்ந்து கவனித்த ஒரு செய்தி தான் இதில் நான் சொல்ல போகிறேன். அந்த நபருடைய மகன் வந்து முறையாக சந்நியாசம் வாங்காத நபராக இருந்திருக்கிறார் அப்படின்றத என்னால் அறிந்து கொள்ள முடிந்தது. இது போன்ற நபர்கள் வந்து தியானத்தை ரொம்ப தீவிரமாகவும் விடாப்பிடியாகவும் செய்யும்போது ஒரு விதமான தவறு நேர்ந்து விடற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய முன்னிலை என்பது தியானத்திற்கு ரொம்பவும் அவசியம். அதே போன்று குரு சீடன் உறவும் ஒரு தியானம் செய்யக்கூடிய நபருக்கு வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த வீடியோவில் இந்த செய்தி தான் அடிப்படையாக இருக்கிறது. அந்த நபருக்கு நான் வழங்கிய ஒரு செய்தி வந்து உடலோடு வாழக்கூடிய ஒரு ஞானியினுடைய அருமையை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். அந்த நபரிடம் உங்களுடைய மகனை அழைத்து செல்லுங்கள். அந்த ஞானமடைந்த நபர் என்பவர் உங்களுடைய மகனுக்கு ஏற்பட்ட இந்த பித்து நிலை, அதாவது பித்தம் கலங்கிய நிலை, மனநிலை பாதிப்பை வந்து சரி செய்ய முடியும், ஒரு இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றத சொன்னேன். இந்த வீடியோலையும் ஓஷோ அதே செய்தியை தான் குறிப்பிடுகிறார். எவ்வாறு குறிப்பிடுகிறான்றதை பாருங்கள், ரொம்ப முக்கியத்துவம் உடைய செய்தி. அதனால் இந்த வீடியோவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. இப்பொழுது ஓஷோனுடைய வழிகாட்டுதலுக்கு உண்டான செய்தி நம்ம கேட்போம். முற்காலத்தில் மாபெரும் சுஃபி ஆசான்கள் பூமி முழுவதும் சுற்றி வருவார்கள். எங்காவது ஒரு மஸ்த், ஒரு பித்தன் இருப்பதாக அவர்கள் கேள்விப்பட்டால் அங்கு அவர்கள் போவார்கள். அந்த மனிதர் சரியாக இசைவு பெற அவர்களுக்கு உதவுவார்கள். இப்பொழுது நான் குறிப்பிட்டேன் பார்த்தீங்களா, ஒரு நபருக்கு வந்து பித்த நிலை ஏற்பட்டது அப்படின்னு. இந்த இடத்துல அதை தான் அவர்கள் வந்து மஸ்த் என்று சொல்கிறார்கள். இந்த நூற்றாண்டில் மெஹர் பாபா மட்டுமே அந்த வேலையை செய்திருக்கிறார். மெஹர் பாபா அப்படின்றவர் ஒரு ஞானி. தன்னளவில் ஒரு பெரிய வேலை, அபூர்வ வேலை. அது தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் அவர் இந்தியா முழுவதும் பயணம் செய்து வந்தார். பைத்தியக்கார விடுதிகளையே அவர் சுற்றி பார்த்து வந்தார். ஏனெனில் பைத்திய விடுதிகளில்தான் பல மஸ்துகள் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் யார் பைத்தியம் யார் மஸ்து என்று பாகுபடுத்த உங்களால் முடியாது. இருவருமே பைத்தியங்கள்தான். ஒரு சாரார் உண்மையாகவே சித்தம் கலங்கியவர்கள். இன்னொரு சாரார் ஒரு தெய்வீக விபத்தால், ஒரு விபத்தின் வாயிலாக ஏதோ ஒரு இசைவு ஏற்பட்டு காரணத்தால் சித்தம் கலங்கியவர்கள். இருவருக்கும் இடையே உங்களால் எந்த பாகுபாடு காண முடியாது. பல மஸ்துகள் இருக்கிறார்கள். மெஹர் பாபா சுற்றி வந்தார். பைத்திய மனைகளில் தங்குவார். மஸ்துக்கு இறை பித்தர்களுக்கு உதவுவார், ஆவண செய்வார். பலர் தம் பைத்திய நிலையை விட்டு வெளியேறி ஞான நிலை நோக்கிய தம் பயணத்தை தொடங்கினார்கள். மேற்கில் இப்படி பல பைத்திய விடுதிகளில் புகலிடங்களும் இருக்கின்றன. அவர்களில் பலருக்கு எவ்வித உளவியல் சிகிச்சையும் உதவியும் தேவையில்லை. ஏனெனில் உளவியல் மருத்துவர்கள் மீண்டும் அவர்களை சாமானிய நிலைக்கு மட்டுமே கொண்டு வர முடியும்.
விழிப்படைந்த ஞானி ஒருவரின் உதவியே அவருக்கு தேவை, உளவியல் உதவி அல்ல. ஏனெனில் அவர்கள் நோயாளிகள் அல்ல, அல்லது அவர்கள் நோயாளி இருந்தால் அது ஒரு தெய்வீக நோய்தான். அந்த நோய்க்கு முன் உங்கள் ஆரோக்கியம் என்பது ஒன்றுமில்லை. அந்த நோய் மேலானது. அதற்காக உங்கள் ஆரோக்கியத்தை முற்றிலும் இழக்கலாம். தேவை ஒழுங்குமுறையே. இந்த இடத்துல தேவை ஒழுங்குமுறையே அப்படின்னு சொல்லும்போது இதில் ஒரு நுட்பமான செய்தி இருக்குது, அதை நீங்கள் கவனிக்கணும். இந்த ஒழுங்குமுறை என்பது எதை குறிப்பிடுகிறார் அப்படின்றத கவனிங்க. முகமதிய நாடுகளில் இருந்திருக்கிற அளவு பெரிய அளவில் இந்தியாவில் இந்த நிகழ்வு காணப்பட்டதில்லை. எனவே தான் இந்த மஸ்து மக்களுக்கு இறை பித்தர்களுக்கு உதவ சுஃபிகள் சிறப்பு முறைகளை வைத்திருக்கிறார்கள். ஆனால் எந்த விபத்தும் நேரா நேரவே அவசியமில்லாத அளவுக்கு ஒரு நுணுக்கமான அமைப்பை முறையை உருவாக்கியிருக்கிறார் பதஞ்சலி. அந்த ஒழுங்குமுறை மிகவும் அறிவியல் பூர்வமானது. இந்த ஒழுங்குமுறையின் ஊடாக நீங்கள் கடந்து சென்றால் நடுவழியில் பித்து நிலை பிடிக்காமலே நீங்கள் புத்த நிலையை அடைவீர்கள். அது ஒரு முழுமையான முறை. சுஃபி முறை ஒரு முழுமையான முறை அல்ல. பல விஷயங்கள் அதில் பற்றாக்குறையாக இருக்கின்றன. மேலும் முகமதியர்களின் இறுக்கமான அணுகுமுறையாலே அவை குறைபாடாக இருக்கின்றன. அது அதன் சிகரத்தை உச்சத்தை நோக்கிய பரிணமிக்க அவர்கள் அனுமதிப்பதில்லை. ஆயின் சுஃபி முறையாக இஸ்லாமிய மதத்தின் பாணியே பின்பற்ற வேண்டியிருக்கிறது. முகமதிய மதத்தின் அந்த கட்டமைப்பின் காரணமாக சுஃபி முறை அதை தாண்டி போக முடியவில்லை. பதஞ்சலி எந்த மதத்தையும் பின்பற்றுவதில்லை. அவர் சத்தியத்தை மட்டுமே பின்பற்றுகிறார். இந்து மதத்துடனோ முகமதிய மதத்துடனோ வேறு எந்த மதத்துடனோ அவர் சமரசம் செய்து கொள்ள மாட்டார். அறிவியல் பூர்வமான உண்மையை மட்டுமே அவர் பின்பற்றுகிறார். சுஃபிகளின் சாராம்சம் செய்து சமரசம் செய்து கொள்ள வேண்டியதாயிற்று. செய்து கொண்டார்கள். ஏனெனில் சில சுஃபிகள் எந்த சமரசமும் செய்து கொள்ளாதிருக்க முயன்றார்கள். எடுத்துக்காட்டாக பிஸ்தாமின் பயசித் அல்லது அல் ஜில்ஹா மன்சூர் ஆகியோர் எந்த சமரசத்தையும் செய்து கொள்ளவில்லை. அதனால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள், அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். எனவே சுஃபிகள் தலைமறை மறைவானார்கள். தம் அறிவியலை முற்றிலும் ரகசியமாக்கினார்கள். அதன் சில பின்னங்களிலே வெளியில் அறியப்பட அனுமதித்தார்கள். அவை இஸ்லாமத்துடன் அவர்கள் பாணியுடன் பொருந்தி வரும் பகுதியில் மட்டுமே. மற்ற பகுதியில் யாவும் மறைக்கப்பட்டன. எனவே மொத்த முறையும் அறிந்து கொள்ள செய்யப்படவில்லை. எனவே அது வேலை செய்யவில்லை. பகுதிகளை கொண்டு முயன்ற பலரும் பைத்தியமாகி போனார்கள். பாருங்க, இந்த இடத்துல குறிப்பிடக்கூடிய செய்தி வந்து ஏதோ ஒரு ஒரு சின்ன பகுதியை மட்டும் வைத்துக்கொண்டு அவர்கள் முயலும்போது பைத்திய நிலை ஏற்படுகிறது அப்படின்றத குறிப்பிடுகிறார் ஓஷோ.
பதஞ்சலியின் முறையோ முழுமையானது. அதற்கு ஒழுங்குமுறை தேவைப்படுகிறது. உள்ளே இருக்கும் அறியப்படாத இந்த உலகத்திற்குள் நீங்கள் நுழைவதற்கு முன் ஒரு ஆழமான ஒழுங்குமுறை பயிற்சி தேவைப்படுகிறது. இந்த இடத்துல உங்களுடைய உள் உலகத்துக்கு நீங்கள் நுழையும் போது ஒரு ஒழுங்குமுறை பயிற்சி என்பது தேவைப்படுகிறது அப்படின்றத இந்த இடத்துல ஓஷோ சுட்டி காட்டுகிறார். அப்போதுதான் எந்த விபத்தும் நேராது. ஒழுங்குமுறை இல்லாமல் நீங்கள் இயங்கினால் பின் என்னென்னவோ நிகழலாம். வைராக்கியம் போதுமானது. ஆனால் அந்த போதுமான வைராக்கியம் உங்கள் உள்ளத்தில் இல்லை. அது அங்கே இருந்தால் பின் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்துல பாருங்க, வைராக்கியத்தினுடைய முக்கியத்துவத்தை ஓஷோ குறிப்பிடுகிறார். அப்பொழுது பதஞ்சலியின் நூலை மூடி எரித்து விடலாம், அது முற்றிலும் அனாவசியம். ஆனால் அந்த போதுமான வைராக்கியம் இருப்பதில்லை. எனவே ஒரு ஒழுங்குமுறையான பாதையில் படிப்படியாக போவது மேலானது. அப்பொழுதுதான் எந்த விபத்துக்கும் நீங்கள் பலியாக மாட்டீர்கள். விபத்துக்கள் அது சாத்தியம் இருக்கிறது. உலகில் பல முறைகள் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பதஞ்சலியுடையது போன்ற மிக செம்மையான முறை வேறு எதுவும் இல்லை. ஏனெனில் எந்த நாடும் இதில் அவ்வளவு நீண்ட காலம் வேலை செய்ததில்லை. மேலும் இந்த முறையில் மூலவர் பதஞ்சலியும் அல்ல, அதை முறைப்படுத்தியவரே பதஞ்சலி. அவருக்கு முன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த முறை வளர்ந்து வந்தது. பலரும் இதில் வேலை செய்தார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நடந்த வேலையின் சாரத்தையே பதஞ்சலி தந்துள்ளார். ஆனால் அதை அவர் தொகுத்தளித்த விதம் நீங்கள் பாதுகாப்பாக இயங்க முடியும் வகையில் உள்ளது. உள்நோக்கி நீங்கள் இயங்குவதாலே பாதுகாப்பான உலகத்திற்குள் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைக்காதீர்கள். அது ஆ பாதுகாப்பானதாக இருக்கவும் முடியும், அது ஆபத்தாகவும் இருக்க முடிகிறது. இதில் நீங்கள் தொலைந்து போக முடியும். அதில் நீங்கள் காணாமல் போனால் நீங்கள் பைத்தியம் பிடித்தவராவீர்கள். எனவே தான் எந்த ஆசிரியரும் தேவையில்லை என்று வலியுறுத்தும் கிருஷ்ணமூர்த்தி போன்ற ஆசிரியர்கள் அபாயகரமாக இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்களின் நிலைப்பாட்டை தீட்சை பெறாத மக்கள் எடுத்துக்கொள்ளலாம், தம் சொந்த வழியில் வேலை செய்ய தொடங்கலாம். பாருங்க, தீட்சை பெறாத மக்கள் என்று சொல்லும்போது இந்த காலத்தில் தியானம் செய்கிறார்கள் என்றால் அவர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் எந்த விதமான தீட்சையும் எடுத்துக்கொள்ளாமலே தியானத்தை செய்கிறார்கள். அவர்களை தான் இந்த இடத்துல ஓஷோ வந்து குறிப்பிட்டு சொல்கிறார். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கை கடிகாரம் பழுதானால் கூட அதை திறந்து பார்த்து ஏதாவது நோண்டி பார்க்கும் போக்கு மற்றும் தெரிந்து கொள்ளும் ஆவல் உங்களுக்கு இருக்கிறது. ஒரு இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல உதாரணத்தை ஓஷோ குறிப்பிடுகிறார். உங்களுடைய கை கடிகாரத்தை நீங்கள் பார்க்குறீங்க, அதனுடைய அமைப்பு உங்களுக்கு தெரியும். அதை வைத்து ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார் பாருங்கள்.
ஏனெனில் இது குரங்கிலிடம் இருந்து நமக்கு வருகிறது. இந்த ஆசையை தெரிந்து நிற்பது கடினமே. அதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியாது என்பதா என்பதை உங்களால் நம்ப முடியாது. நீங்கள் அதன் உடைமையாளர் ஆகி இருக்கலாம். ஆனால் கடிகாரத்தின் உடைமையாளராக இருப்பதாலே உங்களுக்கு அதை பற்றி எல்லாமே தெரியும் என்று பொருளாகாது. அதை திறக்காதீர்கள். இந்த காரியத்தை பற்றி தெரிந்த ஒரு சரியான மனிதரிடம் அதை எடுத்து செல்வது மேல். அடுத்து, கை கடிகாரம் என்பது ஒரு எளிய இயந்திரம். மனம் என்பது மாபெரும் சிக்கலான இயந்திரம். அதை ஒருபோதும் நீங்களாகவே திறக்காதீர்கள். ஏனெனில் நீங்கள் செய்வது எதுவும் தவறாகி போகும். சில நேரங்களில் இப்படி நடக்கலாம். உங்கள் கடிகாரம் ஓடாமல் இருக்கிறது. அதை நீங்கள் வெறுமனே குலுக்குகிறீர்கள். உடனே அது ஓடத் துவங்குகிறது. ஆனால் இது ஒரு அறிவியல் அல்ல. சில நேரங்களில் இப்படி நேர்ந்து விடுகிறது. நீங்கள் ஏதாவது செய்ய போய் அதிர்ஷ்டவசமாக தற்செயலாக ஏதோ நடந்து விடுவதை நீங்கள் உணர்கிறீர்கள். ஆனால் அதன் மூலம் அதில் நீங்கள் கை தேர்ந்தவர் ஆகிவிடுவது இல்லை. ஒரு முறை அது நடந்திருந்தால் மறுபடியும் அதை செய்து பார்க்காதீர்கள். ஏனெனில் அடுத்த தடவை உங்கள் கடிகாரத்தை நீங்கள் குலுக்கும்போது அது நின்று விடலாம். இது ஒரு அறிவியல் அல்ல. தற்செயல்களின் வழியில் இயங்காதீர்கள். ஒழுங்குமுறை என்பது ஒரு பாதுகாப்பா மட்டுமே. விபத்துக்களின் பாதையில் போகாதீர்கள். தான் செய்கிறது இன்னதென்று அறிகின்ற ஒரு குருவோடு இயங்குங்கள். இந்த இடத்துல வரக்கூடிய அந்த செய்தியை பாருங்கள். ஒரு குருவோடு இயங்குங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஞானமடைந்த நபருடைய முன்னிலையை நீங்கள் உணர்ந்து தான் எப்பொழுதுமே தியானம் செய்யணும். அந்த தியானம் செய்யக்கூடிய நபரும் குருவிடம் தொடர்பு கொள்ள வேண்டும். தொடர்பு என்பது சீடத்தன்மை தான் குறிக்கிறோம். அதனால் நீங்கள் தியானம் செய்யக்கூடிய நபர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். அந்த காலத்தில் இருந்து இன்று வரை இதுதான் அடிப்படையாக இருக்கிறது. ஒரு குருவோடு சேர்ந்து இயங்குங்கள். ஏதாவது கோளாறாகி போனால் அவருக்கு தெரியும். சரியான பாதைக்கு கொண்டு வர அவரால் முடியும். உங்கள் கடந்த காலத்தை அவர் அறிந்திருக்கிறார். உங்கள் வருங்காலத்தையும் அவர் உணர்ந்திருக்கிறார். உங்கள் கடந்த காலம் வருங்காலம் இரண்டையும் அவரால் இணைக்க முடியும். எனவே தான் இந்திய உபதேசங்களில் ஆசான்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஆசான் அப்படின்னு சொல்லும்போது குருவை தான் குறிப்பிடுகிறார். மேலும் அவர்கள் அதை அறிந்திருந்தார்கள். அதையே அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஏனெனில் மனித மனதை போன்ற அதிசிக்கலான எந்திர அமைப்பு வேறில்லை. மனித மனதை போல அதிசிக்கலான கணினி வேறு ஏதுமில்லை. மனதுக்கு சமமான ஒன்றை வளர்த்தெடுக்க மனிதரால் இதுவரை முடியவில்லை. இனியும் எப்பொழுதும் எப்பொழுதேனும் அது உருவாகும் என்று நான் நினைக்கவில்லை. ஏனெனில் அதை வளர்த்தெடுப்பது யார்? மனிதனம் மனித மனம் ஒன்றே வளர்த்தெடுக்க முடிந்தால் அதை படித்த அதை படைத்த அந்த மனதை விட குறைந்ததாகவோ தாழ்ந்ததாகவே அது எப்பொழுதும் இருக்கும். குறைந்தது ஒன்று மட்டும் உறுதி, மனித மனம் எதை படைத்தாலும் அந்த படைக்கப்பட்ட பொருள் மனித மனதை படைத்துவிட முடியாது. எனவே மனித மனமே உச்சபட்சமாக உச்சபட்ச சிக்கலாக எந்திர அமைப்பாக நீடிக்கிறது.
ஆர்வ கோளிர கோளாறினால் காரணமாகவே மற்றவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக மட்டுமே எதையும் செய்து விடாதீர்கள். அறிமுகம் ஆகிக் கொள்ளுங்கள். பாதையை நன்கு அறிந்த ஒருவருடன் சேர்ந்து இயங்குங்கள். இல்லாவிட்டால் பைத்திய நிலையே விளைவாகும். முன்பே இது நிகழ்ந்திருக்கிறது. இந்த நிமிடத்திலும் பலருக்கு இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை தான் அந்த நபருக்கு நான் ஆலோசனையாக கூறினேன். இந்த புத்தகத்தை படிங்க, இந்த புத்தகத்தில் இடம்பெற்ற செய்தியை பாருங்கள். ஒரு ஞானியை தொடர்பு கொள்ள முயலுங்கள். உங்களுடைய பையனை அவரிடம் அழைத்து செல்லுங்கள். அவர் வந்து உங்களுடைய மகனுக்கு ஒரு தேவையான வழிகாட்டுதலை கொடுக்க முடியும் அப்படின்றத சொன்னேன். தியானம் செய்யக்கூடிய எல்லோருக்குமே இந்த செய்தி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி ஞானமடைந்த நபர்கள் யார் இருக்கிறார்கள் என்று எனக்கே தெரியல. ஏன்னா இது போன்ற நிலை ஏற்பட்டால் என்ன செய்வது அப்படின்றதுக்குண்டான கேள்வி ஏற்படும். ஆனால் அந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் உடையது. நீங்கள் எப்பொழுதும் தியானம் செய்தாலுமே ஓஷோனுடைய முன்னிலையை உணர்ந்து உங்களுடைய இதயத்தில் உள்வாங்கி கொண்டு தியானத்தை செய்து வாருங்கள். அப்பொழுது உங்களுடைய நிலைக்கு வந்து ஓஷோ என்பவர் பொறுப்பெடுத்து கொள்வார். ஞானிகள் வந்து இதைத்தான் செய்து வருகிறார்கள். குரு என்பவருடைய பணி வந்து அடிப்படையானது இதுதான். ஒரு சீடருக்கு பொறுப்பை ஏற்றுக்கொள்வது தான் ஒரு குருவினுடைய அடிப்படையான பணியாக இருக்கிறது. இந்த இடத்துல அடுத்த செய்தி பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. நீங்கள் இங்கே சன்னியாசியாகாமலே நான் சொல்வதை கேட்க முடியும். சன்னியாசியாகாமலே தியானம் செய்ய முடியும். நீங்கள் வெளியாளாக தனியாளாக எதிலும் பட்டுப்படாமல் இருக்க முடியும். உங்களை மிகவும் சாமர்த்தியசாலியாக நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் அதனால் உங்களுக்கு பிரச்சனை தான் மிஞ்சும். நான் எச்சரித்து விட்டேன். இனிமேல் நடப்பதற்கெல்லாம் நீங்களே பொறுப்பு. இந்த செய்தி வந்து ரொம்ப முக்கியத்துவமுடைய செய்தி. இதை நான் மீண்டும் உங்களுக்கு நான் படித்து காட்டுகிறேன். இங்கே நீங்கள் சன்னியாசியாகாமலே நான் சொல்வதை கேட்க முடியும். சன்னியாசியாகாமலே தியானம் செய்ய முடியும். நீங்கள் வெளியாளாக தனியாளாக எதிலும் பட்டுப்படாமலும் இருக்க முடியும். உங்களை மிகவும் சாமர்த்தியசாலியாக நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் அதனால் உங்களுக்கு பிரச்சனை தான் மிஞ்சும். நான் எச்சரித்து விட்டேன். இனிமேல் நடப்பதற்கெல்லாம் நீங்களே பொறுப்பு. என்ன பிரச்சனை? நீங்கள் அப்படி பட்டும் படாமலும் இருந்தால் ஏதோ ஒன்று நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் அது உங்களுக்கு நல்லதாக இருக்காது. எனக்கு யுத்திகளின் மேல் நம்பிக்கை இல்லை. யுத்திகள் அப்படின்றது தியானத்தினுடைய தன்மை தான் குறிக்கிறார், தியானத்தை தான் குறிப்பிடுகிறார் இந்த இடத்துல உத்தி என்று. எனக்கு யுத்திகளின் மேல் நம்பிக்கை இல்லை. உங்களை என் அருகில் வர வைப்பதற்காக சில யுத்திகளை பயன்படுத்துவேன். உத்திகள் உங்களுக்கு விளையாட்டு பொம்மைகள் மாதிரி. நீங்கள் ஒன்றும் செய்யாமல் சும்மா இருக்க முடியாது என்பதற்காகத்தான் உங்களுக்கு யுத்திகளை கற்றுத்தருகிறேன்.
தியானத்தை வந்து எதற்காக கற்றுத்தருகிறான்றதை பாருங்கள். ஒரு குருவினுடைய அணுகுமுறை ஒரு நபரை தன் அருகில் அழைப்பதற்காக உண்டான ஒரு வழிமுறையாகத்தான் தியானத்தை வந்து கற்றுத்தருகிறார். நீங்கள் அருகில் செல்லும்போது நீங்கள் வந்து ஆவியாகி போவீர்கள், குருவுடைய சக்தியில் கலந்து விடுவீர்கள். இதனுடைய இதுதான் ஒரு குருவுடைய அணுகுமுறையாக இருக்கிறது. ஒரு குருக்கு அருகாமையை உண்டாக்குவதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் தியான யுக்திகளை வந்து ஞானிகள் வந்து பயன்படுத்தினாங்க. உண்மையாக சொல்லும்போது தியானத்தின் மூலமாக நீங்கள் ஞான நிலை அடைவது இல்லை, ஆனால் குருவினுடைய அண்மையை உணர்வதற்காகத்தான் அந்த ஒரு வழிமுறையை வந்து ஞானிகள் கையாண்டார்கள். நீங்கள் அருகில் வரும்போது நீங்கள் குருவினுடைய சக்தியோடு கலந்து விடும்போது ஞான நிலை ஏற்படுகிறது அப்படின்றதான் செய்தி. இந்த வீடியோவில் இடம்பெறக்கூடிய செய்தியை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்குள் போதுமான தைரியம் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். போதுமான புரிந்து கொள்ளுதல் இருக்கும்போது உங்களை துணிவு மிக்கராக நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை முழுமையாக பாருங்கள். இதனுடைய செய்தி வந்து பதஞ்சலி யோகம் முதலாவது பாகத்தில் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்திலிருந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பக்கத்தில் இடம்பெற்ற செய்தி தான் இதில் நீங்கள் இருக்குது. அதனால் அந்த புத்தகம் உங்களிடம் இருந்தால் அதனை நீங்கள் படித்து பாருங்கள். இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோனுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.